ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லிண்டல் கான்கிரீட் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த லிண்டல் கான்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி என்ன கவனிக்கணும், போடும் பொழுது என்ன கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லிண்டல் ஷட்டரிங் கம்பி கட்டுனதுக்கப்புறம் நம்ம எங்கெங்கே லைட்டிங் பாயிண்ட்டு வேணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே கஸ்டமர்கிட்ட கேட்டு அதை இந்த ஸ்டேஜ்லேயே வைக்கிறது ரொம்ப அவசியம். இதில் பார்த்திங்கன்னா சன்செட்லலாம் லைட்டிங் கேட்டிருக்காங்க, கார் பார்க்கிங்கு லாஃப்ட்டில் கேட்டிருக்காங்க, அதே மாதிரி லோ ரூஃபில் வந்து லைட்டு கேட்டிருக்காங்க. டாய்லெட் லோ ரூஃப்லலாம் லைட் வைக்க வேண்டியது இருக்குது. அப்போ அதுக்கெல்லாம் வந்து இப்போவே லிண்டல் ஸ்டேஜ்லேயே நம்ம அந்த ஜங்ஷனை வந்து டெப்த்து ஜங்ஷனை வந்து வச்சிடணும். இதில் வந்து இந்த டெப்த்து ஜங்ஷன் வைக்கிறப்ப நம்ம வைக்கக்கூடிய சன்சைடு அளவை பார்த்துட்டு அதில் மையப்படுத்தி வைக்கணும். இப்போ நான் ஆல்ரெடி சன்சைடு இருக்குன்னா 2.25 அடி மையப்படுத்தி டாப்லேருந்து, அதாவது அந்த சன்சைடு எட்ஜிலேருந்து ஒரு 2 இன்ச்சு தள்ளி வைக்கிறது நல்லது. உள்கூட்லேருந்து ஒரு 1.5 அடி தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா உள்கூட்டில் பார்த்திங்கன்னா நம்மளோட ஷட்டர் வித்து வந்து ஒரு 1.5 அடியாவது இருக்கும் மினிமமாக. அப்போ அதை ஓப்பன் பண்ணுறப்ப நம்ம பின்னாடி பேட்டர்ன் ஹோல்டர் வச்சு அதில் பல்பு மாட்டுறப்ப அது இடிக்க வாய்ப்பு இருக்குது. அது இடிக்காமல் இருக்குதா அப்படிங்கிறத மேக் ஷூர் பண்ணிக்கணும். அதே மாதிரி டாப்பில் தண்ணி வந்துச்சுன்னா உள்ளே இறச அடிக்காமல் இருக்கிறதுக்காக பார்ட்ரு கட்டுவாங்க, 1 இன்ச்சு பார்ட்ரு. அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி வச்சோம்னா நம்மளுக்கு லைட்டு வந்து அந்த ஃபோக்கஸ் லைட்டு ஃபுல்லாகவே கவர் ஆகும். இல்லை பார்ட்ரு வர்ற இடத்துல வந்துருச்சுன்னா பின்னாடி அதுவும் வந்து நம்மளுக்கு இடையூறாக இருக்கும். அதனால் இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம கவனித்து அதுக்கு தகுந்தாப்புல அந்த ஜங்ஷனை கரெக்டாக வைக்கிறது நல்லது. இந்த டெப்த்து ஜங்ஷன் வந்து 2.5 இன்ச்சு இருக்கிறனால நம்ம சன்சைடோட காங்கிரீட் வந்து 3 இன்ச்சாக பிளான் பண்ணியிருக்கோம். சில இடத்துல சன்சைடில் வந்து லைட்டிங் பாயிண்ட்டு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி இடத்துல ப்ளைனாக போடுறது வந்து 2 இன்ச்சு காங்கிரீட் கூட போடலாம். இப்போ இந்த ஜங்ஷன் நம்ம வந்து நம்ம மறைக்கிற மாதிரி காங்கிரீட் போடுறனால 3 இன்ச்சு காங்கிரீட்டாவது போடுறது அவசியம். அது மாதிரி இப்போ ஜங்ஷன் வச்சு அந்த பைப்பை வந்து மேலே இது மாதிரி பெண்ட் பண்ணி ஏற்றி விட்டுட்டோம் அப்படின்னா பின்னாடி ரூஃபில் பைப் போடுறப்ப அதோட லிங்க் பண்ணிக்கலாம். லிங்க் பண்ணி கீழே நம்மளுக்கு எந்த இடத்துல சுவிட்ச் போர்டு வருதோ அதுலேருந்து அவங்க உடச்சி கனெக்ஷன் கொடுத்துக்குவாங்க. ஸோ இது மாதிரி இந்த ஸ்டேஜ்லேயே எல்லா எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்டையும் நம்ம கன்சிடர் பண்ணி அதை வந்து இது மாதிரி பைப்பை மேலே ஏற்றி விட்டோம் அப்படின்னா ரூஃபில் வந்து லிங்க் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே பைப் லைனு இந்த டாய்லெட்லலாம் 2 ஜங்ஷன் வச்சு அதை ஃபுல்லாகவே வாலில் உடச்சி கீழே இறக்கியிருக்கோம். சன்சைடுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே பைப்பை வந்து ஏற்றி விட்ருக்கோம். இது எல்லாமே ரூஃபில் வந்து லிங்க் பண்ணிக்கலாம். இது கார் பார்க்கிங்கில் ஒரு 5 லைட்டு கேட்டிருக்காங்க, கலர் லைட்டு. அதுக்கு வந்து 5 ஜங்ஷன் வச்சுருக்கோம். வச்சுட்டு 5ஐயுமே த்ரூவாக கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம 2 ஜங்ஷன்லேருந்து மேலே ரூஃபுக்கு ஏற்றி விட்ருக்கோம். இப்போ நம்ம லைட்டிங் பாயிண்ட்டுக்காக வச்ச அந்த ஜங்ஷன் பாட்டத்தில் ஒரு சின்ன அட்டையில் ஸ்ப்ரே மாதிரி அடித்து பாட்டத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா பின்னாடி காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் அந்த ஷட்டரிங் பிரிக்கிறப்ப நம்மளுக்கு அந்த ஸ்ப்ரேயோட கலர் வந்து தெரியும். அதை வச்சு ஈஸியாக வந்து அந்த லைட்டிங் பாயிண்ட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்குவாங்க. இல்லைன்னா நார்மலாக அட்டையை வச்சே அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்.
இது முடிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்த லெவல் பார்த்திங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்லாம் முடித்து காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி காலையிலேயே வந்து நம்ம ஒரு வாட்டி அந்த பீமு, வெளியில் உள்ள சன்சைடு இதெல்லாம் வந்து மட்டம் கட்டிட்டு போடுறது நல்லா ப்ராக்டிஸு. நம்ம வந்து சனி மூலையிலேருந்து காங்கிரீட் ஆரம்பிக்கிறோம். அப்போ வந்து சென்ட்ரிங் அடிக்கிறப்ப மட்டம் கடத்தியிருப்பாங்க. இருந்தாலும் வந்து காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி லெவல் டியூப் அடித்து நம்மளுக்கு டாப் லெவலில் வந்து மட்டமாக இருக்கா அப்படிங்கிறத, பாட்டம் வந்து மட்டமாக இருக்கா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கணும். இப்போ பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான ரெண்டு கம்பி ஒரே சைஸில் உள்ள ரெண்டு கம்பி வச்சுட்டு ரெண்டு எட்ஜிலையும் இந்த பீமில் பார்த்திங்கன்னா இந்த பீமில் எட்ஜிலேருந்து டியூப் லெவல் கொடுக்குறாங்க. கொடுத்து அங்கேருந்து டியூப் லெவலுக்கு கரெக்ட் பண்ணுறாங்க. கரெக்ட் பண்ணி எந்த இடத்துல நம்மளுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கோ அந்த இடத்துல முட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். நம்மளுக்கு இப்போ காங்கிரீட் மறுநாள் வருது அப்படின்னா இன்றைக்கே வந்து நாளைக்கு என்ன மாதிரியான இது நிலவரம், நம்மளுக்கு பவர் சடவுன் இருக்கா, அப்படி சடவுன் இருந்துச்சுன்னா இன்றைக்கே வந்து தண்ணி பிடிச்சி வைக்கிறது நல்லது. நம்ம வந்து ஒரு மூட்டை வருது அப்படின்னா ஒரு மூட்டைக்கு வந்து 25 லிட்ரு தண்ணி தேவைப்படும். நம்ம டோட்டலாக ஓவராலாக ஒரு எஸ்டிமேட் போட்டிருப்போம். லிண்டலுக்கு இப்போ வந்து ஒரு 30 மூட்டை போகுது அப்படின்னா நம்ம ஒரு 30 × 25 போட்டு ஒரு 750 லிட்டருக்கு தண்ணியை அப்போவே நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். முன்கூட்டியே அது மாதிரியான விஷயம், தண்ணி இருக்கா, நம்ம காங்கிரீட்டுக்கான மெட்டீரியல் இருக்கா, இதெல்லாம் வந்து முன்னாடியே அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது நல்லது. சிமெண்ட்டு, மணல், ஜல்லி இதெல்லாம் எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிற எஸ்டிமேட் போட்டு அதை வந்து முன்கூட்டியே கணக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கேஸ்டிங் ஸ்டார்ட் பண்ணணும். அதில் அதே மாதிரி காங்கிரீட் மேஸ்திரிகிட்ட நம்ம காங்கிரீட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ரேஷியோ சொல்லிடணும். நம்மளுக்கு ஸ்ட்ரக்சரல் டிசைனில் வந்து என்ன கிரேட் ஆஃப் காங்கிரீட் ஃபாலோ பண்ணுறோம். இப்போ M20 அப்படின்னா 1:1.5:3 அந்த ரேஷியோவுக்கு இந்த காங்கிரீட் மிக்சிங் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அவங்கள்ட்ட வந்து சொல்லிடணும். அவங்க ப்ராக்டிக்கலாக வந்து சட்டி கணக்கில் எவ்வளோ எப்படி போடணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. இப்போ M20 concrete அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1:2:3, அதாவது ஒரு சட்டி சிமெண்ட்டு, 2 சட்டி மணல், 3 சட்டி ஜல்லி அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கோம். ஏன்னா வந்து மணல் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. நம்ம M20க்கு 1.5 தான் போடணும். ஆனால் வந்து இங்கே ஈரமாக இருக்கனால பல்கேஜ்னால நம்மளுக்கு ஜல்லியாக தெரியும். அதனால் வந்து 1 2 3 அப்படிங்கிற ரேஷியோ
அந்த ஓனர் கஷ்டமா ரெண்டு ரூம் வந்து வச்சுட்டா மழையே தேவையில்லை, வயிறு ஃபுல்லாக.
யாரையும் வார்த்தை வார்த்தை.
நம்ம அந்த ஒரு சட்டி சிமெண்ட்டு, 2 சட்டி மணல், 3 சட்டி ஜல்லி அப்படிங்கிற விகிதத்தில் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். பார்த்துட்டு காங்கிரீட் மிக்ஸு கரெக்டாக வருது அப்படிங்கிறத அடிக்கடி என்ஷூர் பண்ணிக்கணும். காங்கிரீட் போடுறப்ப நம்ம இது வந்து 6 இன்ச்சு டெப்த் அப்படின்னால நம்ம வைப்ரேட்டர் போடல, ஒரு 2 பீம் மட்டும்தான் டெப்த்தான பீமு. அதனால் கம்பை வச்சே நல்லா குத்தி விட்டு கருணையை வச்சு மட்டப்படுத்திட்டு வராங்க. மேக்ஸிமம் வந்து டெப்த் அதிகமாக இருக்கிறப்ப வைப்ரேட்டர் யூஸ் பண்ணுவோம், நல்லா காம்பேக்ட் ஆகும் அப்படிங்கிறனால. இதில் வந்து கம்பை வச்சு குத்துனாவே போதுமானது தான். ஏன்னா லிண்டல் வந்து நம்மளுக்கு 150 mm டெப்த்து தான் நம்ம காங்கிரீட் போட போகிறோம். இது மாதிரி ஃபுல்லாகவே காங்கிரீட் போட்டு சன்சைடெல்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு ரன்னர் கட்டையை வச்சு நல்லா மட்டம் கட்டிடணும். இது மாதிரி தட்டிட்டோம்னா ஓரளவு மட்டமாக வந்துடும். அப்புறம் அந்த மாதிரி மேலே நம்ம கட்டு வேலை கட்டுறப்ப அந்த காங்கிரீட்டோட பிடிமானத்துக்காக அது மாதிரி விளக்கமாற வச்சு கோடு போட்டு விடணும். இதில் அந்த டாய்லெட் ஸ்லாபு திக்னஸ் எல்லாம் நம்ம எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு கொடுக்குறோம். இந்த லிண்டலோட அப்படியே வந்து சுற்றி கன்சீல்டு பீம் மாதிரி போட்டு அதோட டைஅப் பண்ணுற மாதிரி போடுறோம். காங்கிரீட்டு போட போட நம்ம லேசாக அது மாதிரி கம்பு வச்சு குத்திட்டு அந்த கருணையில் சைடை தட்டிக்கணும். ஏன்னா பின்னாடி ஃபார்ம் ஒர்க் பிரிக்கிறப்ப சைடு வந்து ஜல்லியாக இருக்கும். அதனால் வந்து சைடை வந்து கருணையால் தட்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த சிமெண்ட்டு பால் வந்து ஓரத்தில் இறங்கி கொஞ்சம் ஃபினிஷிங் கிடைக்கும். போடுறதுக்கு முன்னாடியே நம்ம தண்ணி பிடிச்சி வச்சிடணும். அது வந்து நம்ம அந்த எங்கே எப்பப்போ போடுறோமோ அப்போ தண்ணி ஊற்றினாவே போதும். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு அது சீக்கிரமாகவே காஞ்சிரும். அதனால் அந்த காங்கிரீட் இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்து அந்த ஸ்லாபில் விளக்கமாற வச்சு கூட்டி விட்டுறணும். எங்கள் காங்கிரீட் ஃபுல்லாகவே லிண்டல் முடித்ததுக்கப்புறம் அந்த பீமில் ஃபுல்லாகவே விளக்கமாற வச்சு கூட்டி விட்டுறணும். நம்ம காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதில் தூசி, கட்டுக்கம்பி இந்த மாதிரிலாம் கிடக்கும். அதனால் வந்து ஓசை பிடிச்சி ஓசை வச்சு நல்லா தண்ணியை ஃபோர்ஸாக அடித்து விட்டு அதுக்கப்புறம் காங்கிரீட் போடுறது நல்ல ப்ராக்டிஸ். வெயிலுக்கு வந்து சீக்கிரம் ட்ரை ஆயிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்தந்த பாந்துக்கு மட்டுமாவது ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி விட்டு அப்புறம் காங்கிரீட் போடணும். இது மாதிரி இந்த காலம் ஜங்ஷன்லாம் ஒரு 4 முக்கால் ஜல்லியை வந்து இது மாதிரி குத்தி விட்டுறணும். பின்னாடி கல் கட்டுறப்ப அது பெட்டி அடித்து காங்கிரீட் போடுறப்ப அது வந்து ஒரு பாண்டிங் க்ரிப்பாக இருக்கும். அந்த இடத்துல பிடிச்சிக்கும், பிடிமானம் பிடிச்சிக்கும். அது மாதிரி விளக்க மாற்ற வச்சு இது மாதிரி நல்லா ஃபுல்லாகவே கூட்டி விட்டுறணும். ஃபுல்லாகவே இப்போ கேஸ்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மேலும் இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.